வெளிநாட்டில் வேலை செய்யும் தனது தாயை நினைத்து மகனொருவன் கண்ணீர் வடிக்கிறான். அவன் ஆழ்மனதில் உள்ள வலிகளை அழுது கொண்டே கூறுகிறான். அவனுக்கு நினைவு தெரியாத வேளையில் தாயின் பயணம் தொடர்ந்ததாம். தாயின் தோளுக்கு மேலும் வளர்ந்து விட்டானாம். அவளின் உழைப்பு முடிந்தபாடு இல்லையாம். 20 வருடமாய் அரபு தேசத்திற்கு தன்னை அடகு வைத்து இன்னமும் குடும்பத்தை தாங்கிக் கொண்டிருக்கிறாளாம். இந்த பிள்ளையின் ஏக்கங்களையும் கொஞ்சம் அறிந்திடம்மா. எனக்கும் உன் மடியில் தூங்க ஆசையம்மா. எனக்கும் நீ சமைக்கும் உணவை உண்பதற்கு ஆசையம்மா. நீதான் என் தாயென்று கூறி கொண்டாட ஆசையம்மா. எங்களை குறையில்லாமல் வளர்ப்பதற்கு தூரமாயிருந்து உழைத்து கொண்டிருக்கிறாய். உன் பாசம் கிடைக்காமல் என் வாழ்க்கை நிறையில்லாமல் போனதம்மா. உனக்கென்ன உன் தாய் வெளிநாடு என்று சொல்லும் பலருக்கு தெரியாது. நீ படும் வேதனையும் உன்னை பிரிந்து நான் படும் கவலையும். யாருக்கு யார் எப்படியோ எனக்கு நீதானம்மா எல்லாமே. நான் துள்ளித் திரிந்த காலத்தில் என்னை அணைத்தெடுத்து தூங்க வைக்க நீ அருகில் இல்லை. உன் முதுமை காலத்தில் நீ கைபிடிக்கும் தூணாக நிச்சயம் நான் இருப்பேன். கவலைகள் கொள்ளாதே, கண்ணீரும் சிந்தாதே. எங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை தொலைத்த உங்களை கடவுளாய் நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.